வணக்கம். உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது அன்னம் என் கைவண்ணம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது
pavakkai pitla.
பாவக்காயை கொட்டை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கணும். உப்பு, மஞ்சத்தூள், பனங்கற்கண்டு ஒரு ஸ்பூன். மசாலா சாமான்கள்: தனியா வந்து ஐம்பது கிராம், கடலைப்பருப்பு இருபத்தஞ்சி கிராம், உளுத்தம்பருப்பு இருபத்தஞ்சி கிராம், மிளகா வத்தல் ஒரு நாலு மிளகா வத்தல் வச்சுருக்கேன். நான் காஷ்மீரி சில்லி வச்சுருக்கேன். நீட்டு மிளகா இல்லை குண்டு மிளகாயும் வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய், கருவேப்பிலை. தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம், தேவையான அரிசி மாவு. அரை கப்பு துவரம்பருப்பு ரெண்டு வாட்டி கழுவி தேவையான தண்ணி ஊற்றி வேக வச்சு வச்சுருக்கேன். மூணு விசில் வேக வச்சு வச்சுருக்கேன். புளி புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி வச்சுருக்கேன். இந்த பாவக்காயை ஒரு பாத்திரத்தில் போட்டுருவோம். குழம்பு எந்த பாத்திரத்தில் வைக்கிறோமோ அதிலே போட்டுக்கலாம். பாவக்காய்க்கு தேவையான உப்பு அரை ஸ்பூன், மஞ்சத்தூள், இந்த பனங்கள் கண்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுடுவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம்.
Please like, share and subscribe my channel.
அடுப்பில் வச்சு வேக வைக்கலாம். இந்த தண்ணி ஃபுல்லாக வற்றணும்.
Please like, share and subscribe my channel.
தண்ணி ஃபுல்லாக வற்றி எடுத்து பாருங்கள், தண்ணியே இல்லை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கீழே இறக்கிடலாம்.
ஒரு சின்ன பேனை அடுப்பில் வச்சு
வறுக்க வேண்டிய சாமானை வறுத்துடலாம். இப்போ முதல்ல தனியாக போட்டுடலாம்.
லோ ஃப்ளேமில் வச்சு செவக்க வறுக்கணும்.
செவந்துடுச்சு. இப்போ மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். திருப்பி அடுப்பில் வச்சு கடலை பருப்பை போட்டுடலாம். இதுவும் செவக்க வறுக்கணும்.
லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் பொறுமையாக வறுக்கணும். செவந்து கொடுத்து இப்போ மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒரு ரெண்டு ட்ராப்பு எண்ணெய் ஊற்றி இந்த உளுத்தம்பருப்பு மிளகா வத்தலை போட்டுடலாம்.
இதை செவக்க வறுக்கணும்.
பொன்னிறமாக வறுந்துடுச்சு. இதில் இப்போ இந்த கருவேப்பிலை வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு விடுவோம். முதலே கருவேப்பிலை போட்டால் கொஞ்சம் அப்படியே மொர மொரன்னு ஆகிடும், இது நல்லா இருக்காது. இப்படி போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுருவோம்.
Please like, share and subscribe my channel.
இப்போ தாளிதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்குவோம். தேங்காய் எண்ணெயை ஊற்றி முதலே ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா ஈஸியாக முடிஞ்சிடும். கடுகு போட்டுடுவோம். கடுகு வடிக்கட்டும். கடுகு வடிச்சிடுச்சு. கடுகு வெளியே வடிக்காமல் இருக்கிறதுக்காக மூடி வச்சுருக்கேன். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் இந்த பெருங்காயத்தை ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் அளவு பெருங்காயம் போட்டிருக்கேன். வேக வச்ச பாவக்காயை பாவக்காயோட இந்த புளி கரைச்சதை ஊற்றிக்கலாம். பாவக்காய்க்கு மட்டும்தான் நம்ம உப்பு போட்டோம் இல்லையா. இப்போ இந்த லிக்விட் போர்ஷனுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். அதிகம் தேவைன்னா அதிகம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன்.
இப்போ இதை நல்லா கொதிக்க விடணும்.
இதை நல்லா மைய அரைச்சிட்டோம். இப்போ
வேக வச்ச பருப்பையும் இதோட சேர்த்து ஒரு சுற்று சுற்றணும். Please like, share and subscribe my channel. Please like, share and subscribe my channel.
அரைச்சிட்டோம். இப்போ இதுவும் கொதிச்சிடுச்சு. இதில் ஊற்றிடலாம்.
Please like, share and subscribe my channel. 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 Please like, share and subscribe my channel.
கிளறி விட்டுட்டு அடுப்பை ஹையில் வச்சு ஒரு டூ த்ரீ மினிட்ஸுக்கு கொதிக்க விட்டால் போதும். இப்போ கன்சிஸ்டன்சி நல்லா இருக்கிறதுனால நான் அரிசி மாவு ஊற்றலை. இப்போ தண்ணியாக இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் அரிசி மாவை தண்ணியில் கரைச்சி இந்த ஸ்டேஜ்லேயே ஊற்றிக்கணும். கொதிச்சிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு
தாளிச்சதை பிட்லாவோட சேர்த்துடலாம். கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கலாம். தீந்து போயிட்டதுனால நான் சேர்க்கலை.
சுவையான மணமான pavakkai pitla ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.